ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து பச்சை பயிறு கடையில் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. வந்து பச்சை நல்லா கழுவிட்டு பச்சை பயிறு, மஞ்சள் தூள், தக்காளி தேவையான அளவு, பூண்டு இதெல்லாம் போட்டு வந்து வேக வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு சில டைம் உள்ளேயே போட்டு வேக வைப்பேன், இல்லைன்னா தட்டி தாளிக்கும் போது போட்டுருவேன். அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மூணு போட்டிருக்கிறேன், மணம் அடிக்கும்னு சொல்லிட்டு வேகும் போதே போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறேன். எப்போவுமே வந்து பச்சை மிளகாய் பூண்டு வந்து உள்ளே சேர்க்க மாட்டேன், ஏதாவது ஒரு நாள் தான் சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ரெண்டே ரெண்டு வரமிளகாய், ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டுக்கனால ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு இந்த மூணும். பூண்டு வந்து அதில் சேர்க்காமல் இருந்தால் இதோடய பூண்டையும் போட்டு இடித்து வச்சுக்கணும். இப்போ கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு. குருமிளகு வந்து பாருங்க ஒரு பதினஞ்சு குருமிளகு, கொத்தமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதை வந்து தட்டி இந்த வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலையோடு போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம பருப்பு வேக வச்சு பருப்பு ஊற்றினோம்னா வேலை முடிஞ்சு. புளி வந்து ஊற வச்சுருக்குறேங்க. புளி தேவையான அளவு ஊற வச்சுக்கோங்க. ஒரு சிலர் புளி பச்சை பயிருக்கு ஊற்றுவாங்க, ஒரு சிலர் ஊற்ற மாட்டாங்க. ஏமா ஆ கடையும் போது இந்த மாதிரி ஊற வச்சு புளியை உள்ளே போட்டு பருப்போடு கடைஞ்சிருவாங்க, அந்த மாதிரி செய்வாங்க.
உள்ள போட்டு கடைவாங்க.
நான் கரைச்சே ஊற்றிக்கிறதுங்க, அது வாய்க்கு வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு கரைச்சி ஊற்றிக்கிறது. நிறைய பேர் மேக்ஸிமம் புளியை ஊற வச்சுட்டு ரசத்தை வடித்து எடுத்துட்டு கடையும் போது பருப்புக்குள்ளே போட்டு கடைஞ்சிருவாங்க.
அப்புறம் அந்த ரசத்துக்கு கொஞ்சோண்டு அப்படியே முழுசாக போட்டுருவாங்க.
ரசத்துக்கும் கொஞ்சம் போட்டுருவாங்க.
அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் வந்து கரைச்சி கரைச்சி ஊற்றிடுறதுங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சுக்கோங்க. ரசம் வடிச்சிங்கன்னா ரசத்துக்குள்ளே கொஞ்சம் ஊற வச்சு புளியை போட்டு பருப்பு கடையும் போது அதில் கொஞ்சம் போட்டு கடைஞ்சிக்குங்க. நான் இப்போ கரைச்சி ஊற்றிக்குவேன்.
அதுவும் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி தட்டி எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் விட்டாச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்புலாம் போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், சீரகம், குருமிளகு, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து தட்டி வச்சது எல்லாமே உள்ளே போட்டு ஒன்றா நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு கோல்டன் கலர் நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து வேக வச்ச பருப்பு வந்து உள்ளே ஊற்றிடலாம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதா இல்லையான்னு தெரில, புரியலைன்னா கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இன்னொரு டைம் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு நல்லா கழுவி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தக்காளி தேவையான அளவு ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டு அரை டேபிள் ஸ்பூன், பூண்டு நாலஞ்சு பல் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி வேக வைக்கும் போது உள்ளே போட்டு வேக வச்சோம்னா நல்லா மணமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் உள்ளே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாயெல்லாம் ஆகாது, காரம் ஆகாதுன்னா இப்படி போடாதீங்க. ஏன்னா கடையும் போது எல்லாமே பச்சை மிளகாய் படப்பட்டுறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் சொல்கிறேன்.
பச்சை மிளகாயெல்லாம் ஆப்ஷன் தான், சரிங்களா? பூண்டு வந்து நம்ம உள்ளே வேக வைக்கும் போது போட மறந்துட்டிங்கன்னா இதெல்லாம் போட்டு வதக்கும் போது தட்டி பூண்டையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கிங்க, அதுவும் நல்லா மணமாக இருக்கும், சரிங்களா? இது வந்து நான் மேக்ஸிமம் வாக்கணத்தில் தான் வந்து வதக்கி உள்ளே கொட்டுவேங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து இப்படி போட்டுட்டேன். வாக்கணத்தில் வதக்கி நல்லா இரும்பு வாக்கணத்தில் வதக்கிட்டு உள்ளே தாளித்து இப்போ வேக வச்ச பருப்புக்குள்ளே கொட்டி கொதிக்க வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். அது தவிர்த்து பருப்பை வந்து இன்னும் பாத்திரத்துலேயே வேக வச்சோம்னா இன்னுமே நல்லா இருக்கும். எங்களுக்கு உப்பு தண்ணிங்கனால போர் தண்ணிங்கனால கொஞ்சம் சீக்கிரமாக வேக மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் இப்படியே குக்கரில் வேக வைக்கிறேன். நீங்கள் பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும், சரிங்களா? வெங்காயம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வாய்க்கு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் பிடிக்காதவங்க வேணால் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினோடனே நம்ம வந்து பருப்பு ஊற்றிடலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் லைட்டாவது வாய்க்கு கடிப்படும், சரிங்களா? நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து பருப்பை வந்து நல்லா உ ஊற்றிட்டு இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பை வந்து ஊற்றியாச்சு, தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து காரத்துக்கு நீங்கள் எந்த விதமான பொடியும் போடாதீங்க. ஒரு சிலர் சாம்பார் பொடி போடுவாங்க, அதெல்லாம் ரொம்ப கேவலமாக ஆகிடும் பருப்பு. வரமிளகாத்தூள் கூட நீங்கள் போட தேவையில்லை, மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பருப்பு எந்த ஒரு பருப்புமே வந்து டேஸ்ட் வரும். துவரம் பருப்புக்கு வேணால் நீங்கள் வரமிளகாய் தூள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம், அது நல்லாயிருக்கும். ஆனால் பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு இதுக்கெல்லாம் வந்து வேறு பொடி எதுவுமே சாம்பார் பொடியெலாம் போடாதீங்க தயவு செஞ்சு. சாம்பார் மணம் தான் அடிக்கும், இந்த பச்சைப்பயிறு மணமே போயிடும். அதனால் இப்படி செய்யுங்க, சரிங்களா? ரொம்ப காரம் இல்லை அப்படின்னா வரமிளகாய் தூள் மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அதுவே வந்து சேர்க்காம செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இப்போ புளியை கரைச்சி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு மட்டும் தேவையான அளவு போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி விட்டோம்னா போதும். ஏன்னா புளி ஊற்றிருக்கனால ரெண்டு கொதி விட்டு இறக்கிடலாம். ஏற்கனவே பருப்பெல்லாம் வெந்து தானே இருக்குது. நான் புளியை மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். ரசம் வந்து நீங்கள் இதில் வடிக்க மாட்டீங்க அப்படின்னா தண்ணி அளவாக வச்சுக்கோங்க. நான் வந்து இரு தண்ணி ரசம் வடிப்பேன், அதனால் தண்ணி அதிகமாக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அப்படி வச்சுக்கோங்க. ரசம் வடிக்காமல் பருப்பு கடைஞ்சியும் இன்னும் செம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரசம் வடிச்சிட்டோம்னா அதுலேயே பாதி டேஸ்ட் போயிடும். இருந்தாலும் எங்களுக்கு ரசம் ஊற்றி சாப்பிட்டா பிடிக்கும். அதனால் அளவாக வடிச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றாமல் அளவாக ஊற்றி அளவாக ரசம் வடிச்சிட்டிங்கன்னா பருப்பும் டேஸ்ட்டாக இருக்கும், ரசமும் டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? ரசம் வைக்கிற வேலை மிச்சம். அதுவும் இல்லாமல் இது ஒரு தனி டேஸ்ட், அதனால தான். சரி, இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புளி கரைசலையும் சேர்த்துட்டேன். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னே நம்ம ஆஃப் பண்ணி ரசத்தை தனியாக வடிச்சிட்டு பருப்பை தனியாக கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை வந்து போட்டுக்கலாம், ஓகேங்களா?
இதுதான் ஃபைனல் அவுட்புட், பார்த்துக்குங்க. இன்னும் கடையணும் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், பச்சை பயிர் வந்து கடையல் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பச்சை பயிர் வந்து கடைஞ்சாச்சு, கொத்தமல்லி தழை தூவியாச்சு. இங்கே பாருங்கள், இருத்த தண்ணியும் ரசமும் வந்து வடிச்சாச்சு. பருப்பு இருத்த ரசம் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து கொத்தமல்லி தழை தூவியாச்சு. கொஞ்சமாக ரசம் வடிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வரும். இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொன்னேன்ல வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா இங்கே வருங்க லைட்டு எப்படி இருக்கு. ஆனால் எங்கள் பெரியம்மா கடைஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்க, இதில் ஒரு ஒன்று கண்டுபிடிக்க முடியாது. தக்காளி, மிளகாய், கருவேப்பிலை ஒன்று கூட கண்ணுக்கு சிக்காது. அந்த மாதிரி கடைஞ்சி வச்சுருங்க பெரியம்மா. அந்த மாதிரி கடைஞ்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் பச்சை பயிறு கடையில் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.